அன்பு உறவுகளே வணக்கம். நான் உங்கள் திண்டுக்கல் முருகேசன். நாளைக்கு என்ன நாள்னு தெரியுமா? நாளைக்கு நம்மளோட குடியரசு தினம். உலகமே வியப்பாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நாளை நாளை அதாவது எழுபத்தி ஆறாவது குடியரசு தின கொடியை மேதகு ஜனாதிபதி அம்மா அவர்களும் நம்ம தமிழ்நாட்டில் மேதகு ஆளுநர் அவர்களும் மாண்புமிகு முதல்வர் அவர்களோட முன்னிலையில் வந்து கொடியேற்ற இருக்கிறாங்க. இது நம்ம இந்தியாவே சிறப்பாக வந்து கொண்டாட இருக்கிறோம். அனைத்து பள்ளிகள்லையும் நம்ம தேசிய கொடியை மதிப்புமிகு தலைமை ஆசிரியர் அவர்கள் ஏற்றி இந்த விழாவை வந்து மிக சிறப்பாக கொண்டாட இருக்கோம். இது ஒரு பக்கம் இருக்க, மத நல்லிணக்கத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மத நல்லிணக்கம்னா என்ன? அதான் ரொம்ப முக்கியம். நான் சாதிக்கு அப்பாற்பட்டவன், இனத்துக்கு அப்பாற்பட்டவன், வட்டாரத்துக்கு அப்பாற்பட்டவன், மதத்திற்கு அப்பாற்பட்டவன், மொழிக்கு அப்பாற்பட்டவன் என பாகுபாடின்றி இந்தியாவில் வாழக்கூடிய மக்களோட உணர்வுபூர்வமான ஒற்றுமைக்கும், அதான் முக்கியம், உணர்வுபூர்வமான ஒற்றுமைக்கும் ஒரு நல்ல இணக்கத்தை ஏற்படுத்துவது தான் மத நல்லிணக்கணம். இப்போ தெரிஞ்சிட்டிங்களா? இதில் நான் வந்து திண்டுக்கல்காரன். நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம திண்டுக்கல் மண்ணை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். நம்ம திண்டுக்கல் மலைக்கோட்டையானது மத நல்லிணக்கத்திற்கு மிக ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு நான் மாறுதட்டி சொல்ல முடியும். ஏன்னு கேட்டால், இந்த மலைக்கோட்டை மண்ணில் வேலு நாச்சியார் மருது சகோதரர்கள் வாழ்ந்த பூமி. அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள்லாம் வெடிகுண்டு, மனித வெடிகுண்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பையனாக இருக்கும்போது இந்த இலங்கை போரை வச்சு ஈழப்போரில் தான் மனித வெடிகுண்டு எல்லாம் பார்த்ததா கேள்வி தான் பட்டிருப்போம். ஆனால் வரலாற்றிலேயே நீங்களாம் நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம திண்டுக்கல் மண்ணில் அருந்ததிய சமுதாயத்தைச் சேர்ந்த முதல் பெண் யாருன்னு தெரியுமா? குயிலி. அவங்க தான் ஆங்கிலேயருக்கு எதிராக முதல் மனித வெடிகுண்டா இதே திண்டுக்கல் மண்ணில் வாழ்ந்த பூமி வாழ்ந்திருக்காங்க. இது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது மட்டுமல்ல, ஹைதர் அலி, திப்பு சுல்தான் போன்ற மன்னர்கள் திண்டுக்கல் மலைக்கோட்டையில் ஆட்சி செஞ்சுருக்காங்க. இதுவும் திண்டுக்கல் மாநகரத்துக்கு பெருமை. இப்போ நான் பாயிண்ட்டுக்கு வரேன். ஆங்கிலேயருக்கு எதிராக யார் யார், ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக யார் யார் பாடுபட்டாங்க அப்படின்னா, இப்போ நான் சொன்னது தான் வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள். அதே மாதிரி முதல் பெண் வெடிகுண்டா செயல்பட்ட குயிலி, அடுத்து ஹைதர் அலி, திப்பு சுல்தான் போன்றவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டு மாண்ட பூமி. இதுதான் சிறந்த ஒரு மத நல்லிணக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இன்னமும் நீங்கள் பேகம்பூர் பள்ளிவாசல் பார்த்தீங்கன்னா, அதை கடந்து தான் நம்ம பல ஊர்களுக்கு போவோம். நகரத்தோட மைய பகுதியில் இருக்குது. அந்த பள்ளிவாசலில் மிகப்பெரிய ஒரு மசூதி இருக்குது. அங்கே யார் அடக்கம் பண்ணியிருக்காங்க தெரியுமா? திப்பு சுல்தான் அவர்களுடைய சகோதரி பேகம், திருமதி பேகம் அடக்கம் செய்யப்பட்ட இடமும் அந்த திண்டுக்கல் பேகம்பூர் பள்ளிவாசல். அப்போ நம்ம திண்டுக்கல் மண்ணை மத நல்லிணக்கத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னு சொல்லுவோமா வேணாமா? சொல்லணும்ல. அதே போல தான் நாமும் நம் மண்ணும் மத நல்லிணக்கத்தை என்றும் பேணுவோம். நன்றி. நாமும் பேணுவோம். நன்றி. உங்கள் முருகேசன்.